இப்போ ரீசெண்ட் டேஸாகவே பிரபலங்களோட டிவோர்ஸ் விஷயம் நிறையவே போயிட்டுருக்கு. இதை தொடர்ந்து ஆக்டர் ஜெயம் ரவி இருக்கார் இல்லையா, அவரோட மனைவியோட டிவோர்ஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக ஷேர் ஆச்சு. இதை உறுதிப்படுத்தும் விதமாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆர்த்தியும் ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. சோஷியல் மீடியாவில் அவங்க கணவரோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் எல்லாம் டெலிட் பண்ணியிருக்காங்க. அவங்க பசங்களோட இருக்கிற ஒரு ஃபோட்டோஸையுமே வந்து டெலிட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்களோட ஒரு அக்கௌண்ட் நேமை பார்த்தீங்க அப்படின்னா ஜெயம், அதாவது ஆர்த்தி ஜெயம் ரவி அப்படிங்கிறத அப்படியே வச்சுருக்காங்க. அதே மாதிரி மேரிட் டு ஜெயம் ரவி அப்படிங்கிறத மாற்றலை, அப்படியே தான் வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஒரு விவாகரத்து இந்த விவாகரத்தாக போகுது அப்படிங்கிற ஒரு டாக் வந்திருக்குல்ல, இதுக்கு பின்னாடி என்ன விஷயம் இருக்குது அப்படின்னா வந்து ஜெயம் ரவியோட மாமியார், அதாவது ஆர்த்தியோட அம்மா தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு இருபத்தஞ்சு கோடி விஷயம் தான் இந்த ஒரு டிவோர்ஸ் ஆக போகிறதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. ஜெயம் ரவி ஆர்த்தியை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா வீட்டோட மாப்பிள்ளையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவருமே வீட்டோட மாப்பிள்ளையாக தான் இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஜெயம் ரவியோட மார்க்கெட் கொஞ்சம் சரியாக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் ஜெயம் ஜெயம் ரவியோட மாமியார் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் ஒரு சில படங்கள் வந்து ஜெயம் ரவியை வச்சு தயாரிச்சாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து சைரன் படம் வந்தது ஜெயம் ரவியோடது. ஸோ அந்தளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி போகலை அப்படின்னா கூட அந்த படத்தில் ஒரு சில லாபம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதை வந்து ப்ரொடியூஸ் பண்ணதுமே ஜெயம் ரவியோட மாமியார் தான். அதுக்கடுத்ததாக வந்து அவங்க மாமியார் என்ன முடிவு பண்ணாங்கன்னா, பாண்டியராஜ் வச்சு ஒரு படம் வந்து எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. அதுலேயுமே ஜெயம் ரவி ஆக்ட் பண்ண வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இதுக்காக பாண்டியராஜ் கிட்ட ஒரு கோடி ரூபாய் அட்வான்ஸும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஜெயம் ரவி கிட்ட போய் பேசினதுக்கு எனக்கு இருபத்தஞ்சு கோடி ரூபாய் சம்பளம் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி நடித்த சைரன் படத்துக்கு வந்து பதினஞ்சு கோடி தான் வாங்கியிருக்காரு. அப்போ வந்து உடனே வந்து மாமியார் சொல்லியிருக்காங்க, இல்லை வந்து போன படத்துக்கு வந்து பதினஞ்சு தான் கொடுத்தோம், உங்களுக்கு அவ்வளோ மார்க்கெட் இல்லையே மாப்பிள்ளன்னு சொல்லும்போது, இல்லை எனக்கு இருபத்தஞ்சு கோடி கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஜெயம் ரவி. அதுக்கப்புறம் பாண்டியராஜை கூப்பிட்டு அவங்க மாமியார் வந்து சொல்லியிருக்காங்க, படத்தோட பட்ஜெட்டை கம்மி பண்ணலாமே அப்படின்னு சொல்ல, இல்லை ஐம்பத்தி மூணு கோடிக்கு ஒரு பைசா கூட குறைய முடியாது அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து சுஜாதா நிறைய டிஸ்கஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா இது சரியா வராது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அட்வான்ஸை வந்து பாண்டியராஜ் திருப்பி வந்து கொடுத்துட்டாரு போல இருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பாண்டியராஜ் இதே ஒரு ஸ்டோரியை போயிட்டு விஜய் சேதுபதி கிட்ட சொல்ல அவருமே ஓகே சொல்லியாச்சு. சத்யஜோதி ஃபிலிம்ஸ் வந்து அந்த ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்றாங்க போல. இந்த ஒரு விஷயம் வந்து ஜெயம் ரவி காதில் விழுந்து ரொம்ப பெரிய வந்து வாக்குவாதம் வந்திருக்கு ஜெயம் ரவிக்கும் அவரோட ஒய்ஃப் ஆர்த்திக்கும். அந்த ஒரு வாக்குவாதம் தான் முத்தி போய் டிவோர்ஸ் வரைக்கும் போயிருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஜெயம் ரவியோட ஃபேன்ஸுக்கெல்லாம் இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.